Om Sri Sairam. Shirdi Saibaba, Bhagawan Sri Sathya Sai Baba இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருளுரை. எந்த தெய்வீக வருகையின் நோக்கம் என்ன? ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமியின் புனித சந்தர்ப்பத்தில் அந்த செய்தி நாம் உள்வாங்குவதற்காக பகவான் இன்று விளக்குகிறார். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் யுகத்துக்கு யுகமாக பூமியில் அவதாரம் செய்கிறேன். இது கீதையில் கிருஷ்ணரின் பிரகடனம். மக்கள் அன்பால் நிறைவேற்றப்பட்டவுடன் எல்லா தர்மமும் நீதியும் உண்மையும் அவர்களின் நிறுவப்படும். அன்பு இல்லாவிடில் சன்மார்க்கம் ஒரு இயந்திர சடங்காகவே இருக்கும். அன்பு இல்லாமல் என்ன மாதிரியான நீதி இருக்க முடியும்? என்ன நீதி இருக்க முடியும்? அது உயிரற்ற சடலமாகவே இருக்கும். அன்புதான் வாழ்க்கை. அன்பு இல்லாமல் எந்த மனிதனும் ஒரு கணம் கூட இருக்க முடியாது. எனவே அன்பு என்பது இறைவனின் வடிவம். கிருஷ்ண அவதாரம் மற்றும் பிற தெய்வீக அவதாரங்கள் பூமியில் வந்தன என்பது அன்பு கோட்பாட்டை பிரசங்கிப்பதற்காகவே. அப்போது நிலவிய இடம், காலம், சூழ்நிலைக்கேற்ப இறைவனுக்கு வெவ்வேறு பெயர்கள் சூடப்பட்டன. இந்த வேறுபாடுகள் குழந்தைகளின் வெவ்வேறு விருப்பங்களை ஈர்க்கும் வகையில் சர்க்கரையில் இருந்து தயாரிக்கப்படும் பலவேறு சுவையான உணவுகள் போன்றவை. இந்த சுவையான உணவுகள் மயில், நாய் அல்லது நரி வடிவத்தில் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அனைவருக்கும் பொதுவானது சர்க்கரை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.